ஒரு ஜிஎஸ் சொல்றார் சமாஜ் அதிபர் ஜிஎஸ் போட்டு கொடுக்கலான்னு, அதால தான் நான் குட்டிக்காரஜியை போட்டு கொடுக்கலன்னு சொல்றார். இதெல்லாம் ஒரு பொடுபோக்கான பேச்சு.
கிராம நிலதாரி, சமுர்த்தி உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இன்னும் அது சம்பந்தமான தகவல்களை வழங்கவில்லை என்று பிரதேச செயலாளர் கூறுகின்றார்.
மற்றது கடை ரோம் கதவு எல்லாம் பேர்ந்துட்டு மற்ற அந்த மதில் அப்படியே ஐம்பது அடி மேலே அப்படியே விழுந்துட்டு.
கிண்ணியாவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ரூபாய் பதினைந்தாயிரம் அரச உதவி வழங்கப்படாதமை குறித்து சர்ச்சை. கிண்ணியா பிரதேச செயலகப் பிரிவில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களைக் கொண்ட குடும்பங்களுக்கு அரசினால் வழங்கப்பட வேண்டிய ரூபாய் பதினைந்தாயிரம் உதவித்தொகை இதுவரை வழங்கப்படாதமை குறித்து கடும் சர்ச்சைகள் எழுந்துள்ளன. உண்மையில் கிண்ணியா பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப் பேரழிவின் காரணமாக பல மாணவர்கள் தமது பாடசாலை புத்தகங்கள், கற்றல் உபகரணங்கள் உள்ளிட்ட கல்வி சார்ந்த அடிப்படை தேவைகளை இழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் அரசினால் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த நிவாரண உதவி அவர்களுக்கு பெரும் ஆதரவாக அமைய வேண்டியதாகும். இவ்விடயம் தொடர்பில் எமது ஊடகமும் மேலதிகமாக ஆராய்ந்து வருகிறது. அதே நேரத்தில் உதவித்தொகை வழங்கப்படாதமைக்கு எதிராக கிண்ணியா பிரதேச சபையின் உபத்தலைவர் மற்றும் சபை உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பையும் கண்டனத்தையும் வெளியிட்டுள்ளனர். அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், உண்மையில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருக்கும்போது அவர்களுக்கான அரச உதவிகள் தாமதமாகவோ அல்லது வழங்கப்படாமலோ இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாகும் என குறிப்பிட்டுள்ளனர். எனவே குறித்த விடயத்தில் சம்பந்தப்பட்ட அரச அதிகாரிகள் உடனடி கவனம் செலுத்தி பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கும் குடும்பங்களுக்கும் தாமதமின்றி உரிய நிவாரண உதவித்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இன்று பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களுக்காக உபகரணங்களுக்காக வேண்டி பதினையாயிரம் ரூபாய் அரசாங்கத்தினால் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒதுக்கீடுகள் இன்னும் மாணவர்களுக்கு சென்றடையவில்லை. அதாவது ஏன் சென்றடையவில்லை என்று காரணங்களை கேட்டபோது கிராம நிலதாரி, சமுர்த்தி உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இன்னும் அது சம்பந்தமான தகவல்களை வழங்கவில்லை என்று பிரதேச செயலாளர் கூறுகின்றார். ஏன் மக்கள் பாடசாலை மிக விரைவாக நான்காம் தேதி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இன்னும் மக்களுக்கான கற்றல் உபகரணங்கள், அதாவது தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள், வெள்ள ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள், கற்றல் உபகரணங்கள் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருக்கின்றார்கள். இன்று அவர்கள் பொருளாதார ரீதியாக சிக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களில் இன்னும் ஏன் அவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் பிரதேச செயலகம் ஊடாக அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட இந்த நிதியினை இன்னும் வழங்கப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? பிரதேச செயலாளர் இதுக்கான உடனடியாக தீர்வினை வழங்க வேண்டும். இது வழங்கி இதனூடாக மிக விரைவாக நாலாம் தேதிக்கு முன்பதாக பாடசாலை மாணவர்களுக்கு உரிய உபகரணங்கள் போய் சேர வேண்டும்.
ஒரு ரீசெண்டாக சொல்றாங்களே, ஒரு ஜிஎஸ் சொல்றார் சமாஜ் அதிபர் ஜிஎஸ் போட்டு கொடுக்கலான்னு, அதால தான் நான் குட்டிக்காரஜியை போட்டு கொடுக்கலன்னு சொல்றார். இதெல்லாம் ஒரு பொடுபோக்கான பேச்சு. உண்மையிலே நூற்றி ஐம்பத்தெட்டு பேருக்கு இருபத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றார் எங்கட குட்டிக்காரா ஜிஎஸ். அப்போ நூற்றி ஐம்பத்தி எட்டு பேருக்கு கொடுத்தவர் வெள்ளம் வந்து கணக்கு கொடுத்திருக்கார். அப்போ நூற்றி ஐம்பத்தெட்டு பேரில் கடைசி ஒரு ஐம்பது பிள்ளை பேக்கு சரியா கொப்பி ஷூ நனைஞ்சிரியாதா, வெள்ளத்தில் பெய்த்திரியாதா? இது ஒரு பொடுபோக்கானது. இதுக்கு உடனடியாக தீர்வு காணணும்னு சொல்லி மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.